Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் ஸ்ரீ காமாட்சி அம்பாளின் மகிமையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நீலா, அன்னதானத்திற்கெல்லாம் தயாரா? ஜனங்கள் எல்லாம் வந்துட்டே இருக்கா பாரு, நேரமாயிடுத்தே என்று அச்சுதர் தன் மனைவி நீலாட்சியிடம் கூறிக்கொண்டிருந்தார். எல்லாம் தயார் சுவாமி என்று கூறியபடியே பதார்த்தங்களை அன்னதான பந்தலில் கொண்டு வந்து வைத்து கொண்டிருந்தாள் நீலா. வழக்கத்தை விட அன்று ஏக கூட்டம். உள்ளூர் மட்டுமல்லாது வெளியூரிலிருந்தும் கூட்டம் அநேகம் வந்து அன்று சாப்பிட்டார்கள். நித்தியமும் செய்யும் தர்ம காரியம்தான் என்றாலும் அன்று அச்சுதருக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் சாப்பிடுகிறார்களே என்று அத்தனை பேரும் சந்தோஷமாக வாழ்த்தினார்கள். செல்வத்தை இவ்வளவு கொடுத்த காமாட்சிக்கு ஒரு குழந்தையை இவங்களுக்கு கொடுக்கணும்னு தோணலையே. போகிற போக்கில் ஒரு குரல் நீலாட்சி காதிலும் அச்சுதர் காதிலும் விழுந்தது. இரு கண்களிலும் கண்ணீர் பொங்க நீலா உள்ளே சென்று படுத்துவிட்டாள். அச்சுதரும் துக்கத்துடன், அம்மா காமாட்சி, உனக்கு ஏதும் அவச்சொல் நேராதபடி எங்களுக்கு குழந்தையை கொடுத்து விடுத்தாயே. உன்னை ஒருவர் பழிக்கும்படி நேர்வதை என்னால் தாங்கிக் கொள்ள இயலாது என்று அரற்றினார். அன்றிரவு சொப்பனத்தில் ஓங்கார வடிவினலான ராஜராஜேஸ்வரி அசரீரியாக, அச்சுதா, இவ்வூரை காக்கும் தனேஸ்வரியான எனக்கு கோவில் எழுப்பி காமாட்சி என்ன பெயரிட்டாய். உனக்கு குறை நேருமா? செய்த கர்மங்கள் அனுபவித்தாலன்றி தீராது. கவலை கொள்ளாதே. உனக்கு ஞானமே வடிவாயுள்ள குழந்தை பிறப்பாள். ஞானம் என்றே பெயரிடு என்று உரைத்தாள். திடுக்கிட்டெழுந்து அச்சுதர், அம்பிகே, உன் கருணையே கருணையம்மா என்று கண்களின் பாஷ்யம் பெருக அம்பாளை நமஸ்கரித்தார். விரைவிலேயே நீலா கர்ப்பம் தரித்தாள். அழகிய பெண்மகவும் பத்து மாதம் கழித்து பிறந்தது. ஸ்ரீ காமாட்சியின் உத்தரவின்படி ஞானாம்பா என்றே பெயரிட்டனர். சிறிது காலத்திற்கெல்லாம் அச்சுதரின் செல்வம் குறையத் தொடங்கியது. ஆனாலும் தினமும் ஒருவருக்காவது அன்னமிடுவது என்ற கொள்கையை விட்டார் இல்லை. ஆனால் காலம் செல்ல செல்ல ஒருவேளை அன்னம் கூட தனக்கே இல்லாதபடி குடும்பத்தில் வறுமை தாண்டவமாடியது. அந்த சமயத்தில் கூட, அம்மா காமாட்சி, உன்னையே நம்பின எங்களை இப்படி சோதிக்கிறியே என்று ஒரு தடவை கூட அம்பிகையிடம் கோபித்ததில்லை. செய்த கர்மாவை அனுபவித்தே கழிக்க வேண்டும் என்ற ராஜராஜேஸ்வரியின் அசரீரி அவ்வப்பொழுது அச்சுதர் காதில் ஒலிக்கும். எல்லாம் அம்பாள் பார்த்துப்பா என்று அமைதியாகி விடுவார்.
சேர்ந்தாற்போல மூன்று நாட்கள் உணவில்லாமல் அச்சுதர் குடும்பம் தவித்தது. சுவாமி, நாம் பெரியவர்கள், பசி பொறுக்கலாம். குழந்தைக்கு ஐந்து வயதுதான் ஆகிறது. அவள் பாவம் பசிக்கிறது என்று சொன்னால் நாம் கவலைப்படுவோமே என்று சொல்லாமல் பசியை பொறுத்து கொண்டு தூங்குகிறாள். குழந்தைக்காவது ஏதாவது ஆகாரம் ஏற்பாடு செய்யுங்களேன் என்றாள் நீலாட்சி. அச்சுதரும் வயல்வெளிகளுக்கு சென்று வெடித்து சிதறி கிடக்கும் நெல்மணிகளை பொறுக்கி கொண்டு வந்து, நீலா, ஓரளவு நமக்கு இன்னைக்கு ஆகாரத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கேன். சாதத்தை வடிச்சு உப்பும் ஜலமும் சேர்த்து பிசைஞ்சு வை. ஒரு எட்டு ஓடி போய் காமாட்சியை பார்த்துட்டு வந்துடுறேன் என்றபடி கோவிலுக்கு விரைந்தார் அச்சுதர். கோவிலுக்கு சென்ற அச்சுதர் தனேஸ்வரியான காமாட்சியை கண்களில் கண்ணீர் பெருக தரிசனம் செய்தார். வறுமையினால் அல்ல, எப்பொழுதும் போல் தேவியை கண்டதும் அவருள்ளம் உருகிவிட்டது. அம்பாளை கண்குளிர தரிசித்து கோவிலுக்கு வெளியில் வந்தார் அச்சுதர். அப்பா என்றபடி ஞானம் ஓடி வந்தாள் அச்சுதரிடம். அம்மாடி, என்னடா இது, இந்த வெயில்ல இப்படி ஓடி வர்ற? அப்பா ஆத்துக்கு தானே வந்துருக்கேன் என்றபடி குழந்தையை தூக்கி கொண்டு கோவில் மண்டபத்தில் உட்கார்ந்தார் அச்சுதர். அப்பா, எனக்கு பசிக்கிறது, நீங்க வந்ததுக்கு அப்புறம்தான் சாதம் போடுவேன்னு அம்மா சொல்லிட்டா, அதான் உங்களை அழைச்சுண்டு போலான்னு ஓடி வந்தேன். கண்கள் விரிய ஞானாம்பாள் கூறியதைக் கண்டு இமைக்காமல் குழந்தையையே பார்த்து கொண்டிருந்தார் அச்சுதர். சரிடா தங்கம், வா போகலாம் என்று கூப்பிட்டார். அப்பா, எனக்கு கால் ரொம்ப வலிக்கிறது, நான் வரல, நீங்க போய் சாதம் எடுத்துண்டு வாங்கோ, நான் இங்கேயே இருக்கேன், சாப்பிட்டு சேர்ந்து போகலாம் என்றாள் பெண். சரிம்மா என்றபடி கிளம்பினார் அச்சுதர். நீலா வீட்டிற்குள் அசந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். பாவம், பசிமயக்கம், தூங்கறா என்றபடி பெருமூச்சு விட்டு அடுக்களைக்கு சென்று நீலா வடித்திருந்த சாதத்தில் உப்பும் ஜலமும் கலந்து எடுத்துக்கொண்டு கோவிலுக்கு ஓடினார். குழந்தை தூங்கிக் கொண்டிருந்தது. முகத்தில் தண்ணீரால் துடைத்து எழுப்பி மடிமேல் உட்கார்த்தி வைத்து அந்த குழந்தைக்கு அன்னத்தை ஊட்டினார். அப்பா, அமிர்தமா இருக்கு என்றது குழந்தை. பாவம், அவ்வளவு பசி என்று நினைத்தபடி அவ்வளவு சாதத்தையும் ஊட்டி விட்டார். சாதம் தீர்ந்த பிறகும் கூட, அப்பா, அம்மா இன்னொரு குவளையில சாதம் வடிச்சிருக்கா, போய் எடுத்துட்டு வாங்கோ, எனக்கு இன்னும் பசிக்கிறது என்றாள் ஞானாம்பிகை.
தங்கம், ஏதிரி வேற சாதம் அம்மா வடிச்சிருக்காளா என்று கேட்டார். ஆமாப்பா, அம்மா இன்னொரு அடுக்கு நிறைய வச்சிருக்கா, போய் எடுத்துட்டு வாங்கோ, பசிக்கிறது என்றது குழந்தை. வீட்டிற்கு மறுபடி ஓடினார் அச்சுதர். நீலா, ஞானம் கோவில் மண்டபத்துல இருக்கா. ஏற்கனவே ஒரு அடுக்குல சாதத்தை வச்சிருந்தியே, அத நான் எடுத்துன்னு போய் ஊட்டி விட்டுட்டேன். இன்னொரு அடுக்கு நீ வச்சிருக்கியா என்ன என்றார் அச்சுதர். என்ன சொல்றேன் நீங்க? ஞானம் கோவில்ல இருக்காளா? இதோ படுத்துன்னு இருக்கா பாருங்கோ. பசி மயக்கத்துல குழந்தை தூங்குறா, நீங்க கோவில்ல இருக்கான்றேளே என்றபடி ஞானத்தை காட்டினாள் நீலா. வடிச்சு வச்ச சாதம் அடுக்குல அப்படியே இங்க இருக்கே, நீங்க எதை ஊட்டினேல், யாருக்கு ஊட்டினேல் என்று குழப்பத்துடன் கேட்டாள் நீலா. சட்டென்று பொறி தட்டியது அச்சுதருக்கு. அப்போ குழந்தையா வந்தது என்று யோசித்தார். அம்மா காமாட்சி, தாயே காமாட்சி என்றபடி கோவிலுக்கு ஓடினார் அச்சுதர். நீலாட்சியும் ஞானமும் பின்னாலேயே ஓடினர். மண்டபத்தில் ஒருவரும் இல்லை. அச்சுதா என்றபடி அசரீரி கேட்டது. குழந்தையாக வந்தது யார் என்று யோசிக்கிறாயா? தனேஸ்வரியான நானே தான் வந்தேன். அம்மா பராசக்தி, உனக்கா நான் முகத்தை ஜலத்தால தொடச்சு விட்டேன். அன்னபூர்ணியான உனக்கா நான் சாதத்தை ஊட்டி விட்டேன். தாயே அம்மா, நான் என்ன பாக்கியம் செய்தேனடி என்றபடி கதறினார் அச்சுதர். அச்சுதா, ஆம், நானே தான் வந்தேன். மூன்று நாட்கள் என் குழந்தைகளான நீங்கள் யாரும் சாப்பிடவில்லை. நானும் நெய்வேத்தியங்களை ஏற்கவில்லை. குழந்தைகளான நீங்கள் பசித்திருக்க தாய் நான் உணவு உண்பது நியாயமா? அதனால் நானும் பட்டினி. இன்று எனக்கு தாங்க முடியாத பசி. நீயும் கோவிலுக்கு வந்தாய். உன் கையால் சாப்பிட வேண்டும் என்று ஆசை. என் தந்தை மலையரசன் கரத்தால் சாப்பிட்ட ஞாபகம் வந்துவிட்டது. அதனால்தான் இந்த நாடகம். மூன்று நாட்கள் பசியை போக்கிக் கொள்ள உங்கள் மூன்று பேர் உணவையும் நான் ஒருத்தியே சாப்பிட்டு விட்டேன் என்று சிரித்தாள் அன்னபூர்ணேஸ்வரியான ஸ்ரீ காமாட்சி. கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக பொழிய மூவரும் பேச்சற்று இருந்தார்கள். அச்சுதா, கவலை கொள்ளாதே, இன்றோடு உன் தரித்திரம் தொலைந்தது.
பல ஜென்மங்களில் அனுபவிக்க வேண்டிய கர்மங்களை ஐந்து வருடங்களில் அனுபவித்து ஒழித்து விட்டீர்கள் நீங்கள் மூவரும். இனி உங்கள் இல்லத்தில் ஐஸ்வர்யம் பெருகும். தனேஸ்வரியான நான் உங்கள் இல்லத்தில் தனத்தை பொழிகிறேன். அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற்று சகல சௌபாக்கியங்களையும் அடைந்து என்னுடைய பாதார விந்தத்தில் ஜன்மாந்தரத்தில் ஐக்கியமடைவீர்கள் என்றபடி மறைந்தாள் காமாட்சி. அம்பிகையின் கருணையை நினைத்து கண்ணீர் பெருக இல்லத்திற்கு திரும்பிய அச்சுதர் தேவியின் அருளால் குபேரனாகி பின் பரதேவதை ஆலயத் தொண்டுகளையும் தான தர்மங்களையும் செய்து லோகமாதாவான ஸ்ரீ காமாட்சியின் திருவடிகளில் தன் மனைவியுடன் கலந்து மறைந்தார். வடதேசத்தில் தனேஸ்வரம் எனும் சேத்திரத்தில் நிகழ்ந்த அற்புத சரித்திரம் இது. படித்ததில் பிடித்த கதை. இதை போல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.